உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மத்தியில் ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகியும் ஆர்டிஆர் திரு காளிதாஸ் வந்திருக்காங்க. வணக்கம் சகோதரர்.
வணக்கம் சார்.
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் உங்கள் கிராம ஊராட்சியை ஆர்டிஐ சட்டத்தின் கீழே நீங்கள் கலாய்வு செய்து சில டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்தீங்க. அது அது சம்மந்தமாக நீங்கள் நீதிமன்றம் வரைக்கும் கூட போயிருந்தீங்க. ஆல்ரெடி அது சம்மந்தமாக கொஞ்சம் முரண்பாடாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அது சம்மந்தம் ஒரு ஆர்டிஐ கூட நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க. அந்த ஆர்டிஐக்கு இப்போ நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணி இப்போ தான் எனக்கு தகவல் வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்கீங்க. அந்த ஸ்டோரியை கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதாவது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நமது திருவாடானை வட்டத்தில் இருக்கக்கூடிய நமது கிராம ஊராட்சியை வந்து கலாய்வு பண்ணோம். கலாய்வு பண்ணதில் வந்து இல்லாத கடையின் பேரில் வந்து போலியான பில் பில்கள் வந்து கொட்டேஷன்லாம் நம்ம வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு தொண்ணூறு பக்கத்துக்கு மேற்பட்ட ஆவணங்கள் வந்து நம்ம வாங்கி அதை வந்து நம்ம ஆய்வு பண்ணி பொதுநல வழக்கு ஒன்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்று நம்ம தாக்கல் பண்ணிடலாம்.
ம் ஆமாம்.
அதே ஆவணங்களை வந்து பட்டியலிட்டு எல்லாம் பண்ணி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு புகார் மனு கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி இந்த ஊராட்சியில் வந்து இத்தனை பில்கள் வந்து போட்டிருக்காங்க, இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்திருக்கு, இதன் மீது முறைகேடான இந்த மாதிரி பில்களை பயன்படுத்திருக்காங்க, இவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம மாவட்ட ஆட்சியரத்தில் திங்கட்கிழமை தோறும் நடக்கக்கூடிய மக்கள் குறைதீர்ப்பு முகாமில் நம்ம புகார் கொடுத்துருந்தோம்.
ம் ஓகே,
இது கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்த பதில் பார்த்திங்கன்னா பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்து நமக்கு ஒரு பதில் கொடுத்துருக்காங்க.
டிஸ்பிளே பண்ணிடலாம்.
டிஸ்பிளே பண்ண கண்டிப்பாக நம்ம கொடுத்த புகாருக்கு அந்த பஞ்சாயத்தின் மீது செயல்பாடுகள் மீது பில்கள் மீது நம்ம கொடுத்த புகாருக்கு அவங்க சொன்ன பதில் பார்த்திங்கன்னா, மனு தொடர்பாக மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆய்வின்படி என்எம் மங்கலம் ஊராட்சியில் ஊராட்சி ஆவணங்கள் அனைத்தும் ஆய்வு செய்து முறைகேடு எதுவும் நடைபெறவில்லை என தெரிவித்துள்ளனர் என்ற விவரம் மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நமக்கு உங்கள் தொகுதி முதலமைச்சர் அந்த ஆப்பில் நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நம்ம கொடுத்துருக்காங்க. அது சரிங்களா?
சோனல் பிடிஓ போய் நீங்கள் சொன்ன அந்த புகாரின் அடிப்படையில் அவர் ஆய்வு பண்ணது ஆய்வு செஞ்சுருக்கார்.
ஆய்வு செஞ்சுருக்காரு செஞ்சுருக்காரு இல்லைன்னு சொல்லி பதில் கொடுத்துட்டாரு.
ஆய்வு செஞ்சுட்டு எந்த முறைகேடு இல்லைன்னு சொல்லி பதில் கொடுத்து ஓ சரி,
ஆனால் நீதிமன்றம் இதை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்குக்கு வந்து குறிப்பிட்ட கால அவகாசம் கொடுத்து இதன் மீதான நடவடிக்கை வந்து ஆய்வு அறிக்கை தாக்கல் சொல்லி சென்னை மதுரை கிளை உயர் நீதிமன்றம் வந்து ஆணையிட்டிருக்கு.
ஆமாம்,
ஆனால் நம்ம வட்டார வளர்ச்சி அலுவலகம் திருவாடானை வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு வந்து எங்கெங்கேயோ தேடி பார்த்து எங்கேயும் முறைகேடும் இல்லை, அந்தளவுக்கு அலசி ஆராய்ஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி,
சரி, அப்படி என்னத்தை அலசி ஆராய்ஞ்சாங்க அப்படின்றத நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல. அது அப்போ ஒருவேளை நம்மகிட்ட கொடுத்தது தவறான ஆவணங்களோ அப்படின்றத தெரிஞ்சுக்கணுக்காக தகவல் உரிமை சட்டம் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலே நம்ம தகவல் கேட்டிருந்தோம்.
கண்டிப்பாக. ம்
என்ன கேட்டிருந்தோம்னா, இந்த மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் கொடுத்த மனு என்ன குறிப்பிட்டு இந்த மனு எண் தங்கள் திருவாடானை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் என்று கிடைக்கப்பட்டுள்ளது, கிடைக்கப்பட்டுள்ள தேதி எந்த தேதியில் கிடைக்கப்பட்டுள்ளது, யாரிடம் புகார் மனு வழங்கப்பட்டுள்ளது, அதனை ஆய்வு செய்யும் அதிகாரியின் பெயர், எந்த தேதியில் எந்தெந்த அதிகாரிகளை ஆய்வு செய்தனர், விசாரணை செய்தனர், எந்தெந்த தேதியில் எந்தெந்த ஆவணங்களை ஆய்வு செய்தனர், அந்த ஆவணங்களின் பட்டியல், அது விசாரணை செய்த அதிகாரிகளில் எந்தெந்த தேதியில் எந்தெந்த அதிகாரிகளிடம் விசாரணை செய்தனர், அவரிடம் அறிக்கை ஏதேனும் பெற்றுக்கொண்டுள்ளனரா, இந்த தகவல்லாம் கேட்டு நம்ம போகணும்.
ம் ம்
ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்களே, அந்த அளவுக்கு நம்ம நோண்டுனா எதுவுமே இல்லைன்றதை ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் அதோட உண்மையை தன்மையை தெரிஞ்சுக்க நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருந்தோம்.
இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆமாம், கண்டிப்பாக.
பதில் வரல. முதல் மேல்முறையீடும் பண்ணோம், பதில் வரல. இரண்டாவது மேல்முறையீடும் பண்ணோம், பதில் வரல. புகார் மனுவும் கொடுத்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் ஜனவரி ஆறாம் தேதி நமக்கு ஒரு பதில் வந்துச்சு. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேருந்து உங்களுக்கு வந்து காணொலி காட்சி மூலமாக இந்த புகார் மனுக்காக உங்களுக்கு வந்து விசாரணை இருக்குது அப்படின்னு வழக்கு வந்துருச்சு.
ஆணையத்தில் வழக்கு விசாரணை ஆயிடுச்சு, வழக்கு வந்துருச்சு. ம்
அதனால் விசாரணைக்கு நே வாங்க, நேரடி விசாரணைக்கு வந்து என்ஐசி ரூம்லேருந்து வீடியோ கால் மூலமாக இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸ் வாங்கன்னு சொல்லி வந்துச்சு. இந்த ம மாவட்ட ஆட்சியர்லேருந்து விசாரணைக்கு அழைப்புதல் வந்த மறுநாள் நம்ம திருவானை வட்டார வளர்ச்சி அலுவலகத்துலேருந்து இன்னொரு கடிதம் வருது.
ம்
அதாவது நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட கேள்விக்கு ஒரு ஆறு ஏழு கே கேள்விகள் கேட்டிருந்தேன்.
ம்
அதுக்கு இப்போ பதில் வருது. அந்த நம்ம ஏற்கனவே மக்கள் குறைதீர்ப்பு முகாமில் கொடுத்த மனுக்கு அவங்க கொடுத்த பதில் வந்து ஆய்வு செய் ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பித்தார், சமர்ப்பித்ததில் இந்த மாதிரி முறைகேடுகள் எதுவும் இல்லைன்றது தெரிய வந்துச்சுன்றாங்க.
ஆய்வு செய்தார், செய்து இல்லை. ம்.
அப்போ ஆய்வு செஞ்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்களே, அந்த அந்த ஆவணங்கள் தான் நம்ம இப்போ கேட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆய்வு செய்த விவரங்கள் எங்களிடம் இல்லை, விசாரணை செய்த விவரங்கள் எங்களிடம் இல்லை, ஆவணங்கள் எதுவும் எங்களிடம் இல்லை,
ம் ம்
எதுவுமே இல்லை, முறைகேடும் இல்லை, செய்யவில்லை.
இல்லை, அப்போ ஆய்வு செய்யவில்லை.
இந்த செய்யவில்லையை மட்டும் எங்கேயுமே சொல்லாமல் எங்களிடம் இல்லை இல்லைன்னு சொல்லியே எல்லா பதிலுக்கும் பதிலை கொடுத்து, இல்லை இல்லைன்றதே எல்லாத்துக்கும் பதிலை கொடுத்துட்டு இல்லைன்னு எதுவுமே சொல்லாமல் கடைசியாக முடிவுரையில் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, யாரிடம் விசாரிக்கவில்லை, விசாரித்தது சம்பந்தமாக ஆவணங்கள் இல்லை, ஆவணங்கள் ஆய்வு செய்த பற்றிய ஆவணங்கள் இல்லை, அறிக்கை எதுவும் சமர்ப்பிக்கப்படவில்லை, அப்புறம் செய்யவில்லை.
ம் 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 யாரிடமும் நாங்கள் விசாரணை செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உக்காந்துக்கிட்டு ஒரு வாரம் கேப் விட்டு திரும்ப அதே சிஸ்டமில் வந்து இந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம் ம்
அது ரெண்டாயிரத்தி இப்போ தான் நம்ம திருவா
இல்லை, அது ஆணையத்துக்கு போய் ஆணையம் உங்களை வாங்க விசாரணைக்கு சொன்னோன்னா அது ஒரு காப்பி அவங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க, நீங்கள் விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
நம்ம ஆணையம் தான் அதுக்கு மேலேயாச்சு. இந்த த பொது தகவல் அலுவலர் வந்து மனுதாரருக்கு வந்து பதில் அனுப்பிட்டாங்க, அதனால் மனுதாரர் வந்து ஆஜராகலை, அவர் எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கலைன்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அவங்க கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
உங்கள் கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்து ஆஜராக முடியலை.
கோயம்புத்தூர் வந்து ஆகரா ஆஜராக முடியாத ஒரு காரணத்தினால அவங்க என்ன பண்ணாங்க, கேஸையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம் ம்
இப்போ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்த மனுவுக்கு ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. அந்த பதில் சார்ந்த ஆவணங்களை கேட்கும்போது அப்படி எதுவும் எங்கிட்ட இல்லைன்னு சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்.
ம்
ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே இருபத்தி எட்டுலேயே நம்ம கேட்கும்போது அப்படி ஒரு புகாரே வரவே இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
வரவே இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க.
தெரியலை, நீ யார், இந்த ஊர், அவன் பொறுப்பு ஆதார் கார்டெலாம் காட்டுன்ற அளவுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம்
அதாவது ஒரு நம்ம வந்து ஒரு அதிகாரி துறை மீது இப்போ நம்ம மாவட்ட ஆட்சியர் இங்கெல்லாம் கொடுக்க தெரியாமல நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்.
போய் கொண்டு கொடுக்குறோம், அவர் மேலதிகாரி விசாரிப்பாருன்னு கொடுப்போம்.
அங்கே கொண்டு போய் கொடுத்தா கொஞ்சம் விசாரிப்பான ஒரு நம்பிக்கையில் கொடுத்தோம்.
ம்.
ஆனால் அங்கே கொடுத்தாட நீ எங்கே இருந்தாலும் என்ன நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான், நீ எங்கே இப்போ பெய்ஸ் பெரிய ஜெய்சிங் ராஜா சுற்றி சுற்றி இங்கே தானே வரணும் அப்படின்ற மாதிரி கடைசியில்
இல்லை, வடிவேலு காமெடி தான், விடுமா எங்கே போயிட போறியான் அவன் வருவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி.
அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான்.
ம்
அதாவது இன்னொரு பக்கம் சொல்லணும்னா திருடங்கையிலே சாவியை கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையான ஒரு மெத்தன போக்கு தான் நம்ம திருவானை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம் ம்
நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு விபத்து சார்ந்த பல புகார்கள் நம்ம சொன்னதுக்கப்புறமும் அது செவி கொடுத்து கேட்காமல் ஏனோதானோ என்று ஒரு மோசமான போக்கு கடந்த ஒரு சில மாதங்களாகவே திருவானை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் போக்கு மிகவும் மோசமான ஒரு இது, எந்த செயல்பாடும் இல்லை.
மோசமாக இருக்கிறது, உண்மைதான். ம்
வாயில கூட சரி பண்ணுறேன்னு ஒரு வார்த்தை கூட வரமாட்டது.
ம்
பேருக்காச்சும் சொல்லுங்கய்யா, நாங்கள் காதுக்காச்சும் கேட்டுட்டு போகிறோம் அப்படின்ற ஒரு கெஞ்சல் கூட கூடிய சீக்கிரம் ஏற்பட்டுரும் பொழுது அந்தளவுக்கு மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. ஸ்பெஷலாக மாவட்ட ஆட்சியர் வந்து நம்ம வட்டத்தை வட்டா வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு ஆய்வுக்கு வந்து கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும்
கண் கோரிக்கையும் வச்சுக்கிறோம். அப்படி இல்லைன்னா கல ஆய்வுக்கு நாங்கள் மனு போடுறோம், எங்களுக்காச்சும் அந்த அனுமதியை கொடுங்க, நாங்களாச்சும் ஆய்வு பண்ணி உங்களை சொல்கிறோம்.
அனுமதியை கொடுக்க நம்மளும் ஆய்வுக்கு வந்துடுவோம். ம்
ஆனால் அந்த ஆய்வு பண்ணி நாங்கள் ஒரு அறிக்கை தந்தோம்னா அதை நீங்கள் தயவுசெய்து ஆய்வு பண்ணுங்கள்.
ம் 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 ம்
மறுபடியும் அங்கேருந்து கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு கீழே கொண்டு போயிடாதீங்க.
ம் இல்லை, இப்போ நம்ம எப்படி சொல்கிறது, ஆய்வு நடந்ததா இல்லையா?
எங்களுக்கு கீழே கொண்டு போகல எந்த விருப்பம் இல்லை. ஆய்வும் நடக்கலை, எதுவும் நடக்கவே இல்லை. அவங்க அவங்களுக்குள்ளே வேற என்னமோ நடந்திருக்குது போல இருக்குது. அதுதான் நம்ம சொல்லணும்.
ம்
ஏன்னா வெளிப்படையாக நம்ம இத்தனை ஆவணங்களை சமர்ப்பித்து அதுவும் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்தே ஆவணங்கள்லாம் வாங்கி இவ்வளோ முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லும்போது நாங்கள் அப்படி ஒன்றும் நான் முறைகேடே நடக்கலைன்னு அது நாங்கள் ஆய்வு செஞ்சு அறிக்கையாக கொடுத்தேன்னு வேறு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த அறிக்கை எங்கேன்னு கேட்டால் அறிக்கை இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் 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 முன்னுக்கு பின் முரணான தகவல்.
அதாவது முன்னுக்கு பின்புறம் குடியாரம் போச்சு விடிஞ்சா போச்சுன்ற மாதிரி ஒரு மோசமான மெத்தன போக்கு தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது.
ம் ம்
தயவுசெய்து உய இனிமேலாவது கொஞ்சம் அக்கறை காட்டு.
அதான் ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பிஐஓ பதில் கொடுத்துருப்பாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ ஒரு பிஓ பதில் கொடுத்துருப்பாரு.
ஆமாம்,
தயவுசெய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருக்க பிஓவிக்கு ஃபோன் அடிச்சு நீ என்னடா கொடுத்த அதையாவது சொல்லிட்டு போ, நானாச்சும் அதுக்கு தகுந்த மாதிரி அட போய் ஒரு செய்கிற தப்பையாவது சரியாக செய்யுங்கப்பா.
தப்பையும் தப்பாக செய்கிறது தான் இப்போ பெரிய தப்பாக போச்சு. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இது.
அதானே. ம்
தயவுசெய்து உயர் அதிகாரிகள் இந்த மாதிரி சாமானிய மக்கள் கொடுக்கக்கூடிய புகார்கள் மீது ஏளனமாகவும், இப்போ ஒரு புகாருக்கு கொடுத்த பதிலே இத்தனை இது இருக்குது, இதுக்கு மேலும் இதுவாவது வேணாம் வேண்டாம், நாங்கள் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிட்டு போகிறோம்.
சிரிக்கிறோம், வேதனையாக இருக்குது. ம் சாந்தம் சாந்தம்.
அதனால் உங்களிடம் ஒரு மனுவை கொடுக்கும்போது இந்த மனு கொடுத்தா பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த மனுவே திரும்ப எங்ககிட்ட தான் வந்துடும் ஏதோ ஒரு வழியில் அப்படின்ற ஒரு மோசமான சூழ்நிலை தான் நிகழுது. தயவுசெய்து இனிமேலாவது திருவானை வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் தயவுசெய்து பொது பிரச்சனையோட உங்கள் பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் எப்படி கையாளுவீர்களோ அதே மாதிரி தயவுசெய்து கொஞ்சமாச்சும் கையாளுங்கள்.
அதே மாதிரி எஸ்,
ஆனால் நாளில் ஒரு பிரச்சனையை கையாண்டாலே உங்களுக்கு இது போதும்.
கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா.
பல மக்கள் நிச்சயமாக உங்களை வாழ்த்துவார்கள், தூத்தும் அளவுக்கு சென்று விடாதீர்கள் அப்படின்ற ஒரு பெரிய கோரிக்கையை நம்ம இந்த வீடியோ மூலமாக வச்சுக்கிறோம்.
இனி போ இது போன்ற தவறுகளை இனி வரும் காலங்களில் செய்ய வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஏன்னா இப்போ எங்களுக்கு ஆர்டிஐ தெரியுது, ஆன்லைனில் பெட்டிஷன் போட தெரியுது, ஏற்கனவே போட்ட ஒரு பெட்டிஷன் இப்படி பதிலாக அப்போ ஆர்டிஐயில் கேட்டோம், இதான் உண்மை லட்சணன்றது தெரிஞ்சு போச்சு. இதே மாதிரி இன்னும் நாங்கள் பழசை நோண்டி நோண்டி எடுத்து மீடியாவில் போட்டு பெருசாக கிழிச்சு கிழிச்சு எங்கள் வேலை அது கிடையாது.
அது நம்ம அது நம்ம நம்மளை நம்மளே அசிங்கப்படுத்துறதுக்கு சமமாக.
அது நம் மாவட்டத்தை நம்மளே மட்டம் தட்டக்கூடாது என்ற எண்ணத்தில் இதை நூறு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு போதும், இந்த ஒரு சோறு போதும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையோடு நாங்கள் இதை நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
ஆமாம், பேசுகிற எல்லாத்துக்குமே ஆவணம் இல்லாமல் பேசுகிறதும் கிடையாது. எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருந்துக்கிட்டு தான் நம்ம பேசுகிறோம்.
கண்டிப்பாக. அதாவது மக்கள் அனைவரும் சோசியல் குற்றமாக சொல்கிறதில்லை, சோசியல் மீடியா வந்துருச்சு, எல்லாருக்கும் விவரம் தெரிஞ்சிருச்சு.
யாரையும் நம்ம வந்து அவதூறோ குற்றம் சுமத்துவதோ நோக்கம் அல்ல.
இன்னும் நம்ம நமக்கு நம்ம அடித்தா அவனை கண்டுக்கவா போகிறான்ற ஒரு மோசமான போக்குகளை கையை கைவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நம்ம கண்டிப்பாக வச்சுக்கிறோம் சார்.
கண்டிப்பாக, நிச்சயமாக நிச்சயமாக, கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நேரம் வந்து கடைசி வரைக்கும் எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தான் புரியலை, என்ன நடந்துச்சா இல்லையா அப்படின்னு தெரில.
ஆய்வு நடந்துச்சா இல்லை? அதுக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு
ஒருவேளை அதுக்கு ஒரு ஆய்வு போட்டு அது நடந்துச்சா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
டூ ஜியில் ஒரு அறிக்கையை ஏதாவது ஆய்வு பண்ணணும்னு சொல்லி தான் போடணும் போல போகிற போக்க பார்த்தா.
ஆமாம், நல்லா இருக்கும். ஆமாம், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சகோ.
நன்றி சார்.